என்றார். என்றிருந்தால் மாதர் தம்மை பாலியல் தொல்லை கொடுக்கும் கொடியரை வெடிகுண்டு வைத்து தகர்ப்போம் என்று பாடியிருப்பார். கொடுமைக்கு எதிராக கொந்தளித்து நிற்கின்ற மருத்துவ பாசறை, மகளிர் பாசறை, மான மரத்திகளை இந்த மண்ணில் தொடர்ந்து நடக்கின்ற பாலியல் வன் கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். மூவேந்தர் காலத்தில் பெண்ணை பெண்ணுக்கு எந்த ஒரு தீங்கும் இழைக்க மாட்டார்கள். போர்க்களத்திலே நேரடியாக சண்டை விடும்போது பெண்கள், குழந்தைகள், முதியோர்களை தனியார் இடத்திற்கு செல்ல அனுப்பிவிடுவார்கள். அப்படி அவர்கள் தனித்த இடத்திற்கு சென்றவர்கள் தான் போர் நடக்கும். ஆனால் இது அதற்கு பின்னர் எமது தமிழீழத்திலே எங்கள் அண்ணன் தேசிய தலைவர் தன்னுடைய போர்க்களத்திலே எந்த ஒரு சிங்கள மக்கள் மீது ஏதாவது பாலியல் வன்கொடுமையோ அல்லது எரிகணை வீச்சோ செய்யாமல் நடத்தினார்கள். இரவு நேரத்தில் பெண்கள் தனியாக செல்வார்கள். அப்படி ஒரு நாடு தமிழீழ அரசை நிறுவிய எங்கள் மேதகுவே தேசிய தலைவர் பிரபாகரின் பிள்ளைகள் நாங்கள் ஒரு இந்த நாட்டில் பாலியல் கொடுமை இல்லாத ஒரு சிறந்த தமிழர் நாட்டை அமைத்தே தீர்வோம். இந்திய முழுவதும் அல்ல, தேசம் முழுவதும் நடக்கும் பாலியல் கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். மீண்டும் சொல்கிறோம், மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அல்ல, ஒட்டுமொத்தமாக மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை செய்கின்றவர்களை நாம் முற்றுப்புள்ளி வைத்து அவர்களை முடித்தே தீர்வோம் என்று கூறி நன்றி, வணக்கம். naamtamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறையிலிருந்து தங்க அபிநய் அவர்கள்.
உணர்வெழுச்சியோடு ஒரு கூடி இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட உறவுகள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். கட்சியில இணைஞ்ச நாள்ல இருந்து என்னை கடந்து வரக்கூடிய உறவுகள் எல்லாருமே கேட்க கேள்வி, நீ ஏன் சீமான் ஆதரிக்கிற, நீ ஏன் naamtamilar கட்சியில இருக்க அப்படின்னு.